Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து 6th Tamil new புக்கில் செகண்ட் டேர்மில் இருக்கிற இயல் 1 கிராமர் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இயல் 1ல் இருக்கிற இலக்கணம். இதில் இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இன எழுத்துக்கள். ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான், டக்குன்னு முடிச்சிடலாம். இதை வந்து இப்படியே டைரெக்டாக படித்தோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திரும்ப மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே, நம்ம டாபிக் உள்ளே போகலாம். இன எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. நம்ம தமிழில் நிறைய எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்களில் நம்ம ஒரு சில எழுத்துக்கள் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம சொல்லும்போது ப்ரொனன்சியேஷன் ஒரே மாதிரி வரும். இல்லை பிறக்கும் இடம், அதாவது கழுத்து, மார்பு, மூக்கு, தலை அப்படிலாம் நம்ம படிக்கிறோம்ல, பிறக்கும் இடம், அந்த இடம் வந்து இதில் வந்து ஒற்றுமை இருக்கும். இதை வச்சு இன எழுத்துக்கள் குரூப் குரூப்பாக பிரிக்கிறோம். ஓகேவா? இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். ஏதோ ஒரு வகையில் ரெண்டுக்கும் வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து இன எழுத்துக்களாக பிரிக்கிறோம். 6 வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். இதுதான் வந்து இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது. ஓகேவா? பாருங்க, 6 வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும், பாருங்க, 6 வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். ஒரு எழுத்து வந்தாலே என்ன ஆகும்னா, இந்த இன எழுத்துக்கள் தான் மேக்சிமம், அது மட்டும்தான் வரும்னு கொடுக்கலப்பா. ஏன்னா ரொம்ப ரேரான கேஸ்ல வந்து வேற லெட்டர்ஸும் வரும். ஆனா மேக்சிமம் இந்த இன எழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த 2 எழுத்து தான் பக்கத்து பக்கத்துல வரும் ஒரு சொல்லுல. இதுக்கு 6 வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் 6 மெல்லின இன எழுத்துக்கள் வந்து இன எழுத்துக்கள்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வல்லின எழுத்துக்கள் என்னது? கசட தபர, அப்படிதானே? அந்த கசட தபருக்கு மெல்லின எழுத்துக்கள் எது? ஞஞன நமன. பாருங்க, இங்க நான் எழுதுறேன். ஃபர்ஸ்ட் வல்லின எழுத்துக்கள் பாருங்க, இப்படி நீங்களும் புக்கில் இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. க, ச, ட, த, ப, ர. ஓகேவா? இக்கு, இங்கு, இச்சுன்னு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்கள் எல்லாத்துலேயும் புள்ளி வரும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் எழுதும்போது க, ச, ட, த, ப, ரன்னே எழுதுங்க. இப்போ இந்த 6 வல்லின எழுத்துக்கும் 6 மெல்லின எழுத்தும் இன எழுத்தாக வரும். ஞ, ஞ, ந ந ம ந ரெண்டு சொல்லினா. அப்ப காவுக்கு க வந்து இணை எழுத்து, சாவுக்கு ஜ வந்து இணை எழுத்து, டாவுக்கு ந, தாவுக்கு ந, பாவுக்கு மா, ராவுக்கு நா. இதுதான் இதோட இணை எழுத்து. அவ்வளோதான். கசட தபருக்கு ஞஞன நமன வந்து இணை எழுத்துக்கள். இது எல்லாத்துலேயும் புள்ளி வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸாமில் கொஷின்ஸ் கேட்கும்போது கூட டக்குன்னு இதை வரிசையாக எழுதிட்டு எதுக்கு எது இணை எழுத்துன்னு அப்படியே மேட்ச் பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அப்புறமேல ஆன்சர் பண்ணிக்கலாம். புரியுதா? இங்கே பாருங்கள், அந்த ஃபர்ஸ்ட் பிக்சரில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இக்கு இங்கு, இது ரெண்டும் இணை எழுத்து. இந்த கா இங்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, இக்கு இங்கு. அடுத்தது இஞ்சு இச்சு, இன்ச்சு இஞ்சு, இது ரெண்டும் இணை எழுத்து. இட்டு இன்னு, இந்த ஆறும் பாருங்கள் இதே மாதிரி வரும். இங்கே எல்லாத்துலேயும் மேலே புள்ளி வச்சுக்கலாம், அவ்வளோதான். புள்ளி வச்சிங்கன்னா வள்ளி இது வந்து மேட்ச் ஆகிக்கிறோம். புரியுதா? இது எப்படி வரும், ஏன் இணை எழுத்துன்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. திங்கள் அப்படின்னு வரும்போது இங்கும் காவும் பக்கத்தில் பக்கத்தில் வருதா, இணை எழுத்துக்கள். மஞ்சள், மஞ்ச்கல் அப்படின்னு ஏதாவது வார்த்தை இருக்கா? மஞ்ச் தள்ளுன்னு வார்த்தை இருக்கா? வராது. இஞ்சு வந்தால் பக்கத்தில் சா தான் வரும் மோஸ்ட்லி. ஓகேவா? 95%. அப்போ இது ரெண்டும் இணை எழுத்து. அது மாதிரி மண்டபம், இட்டும் இன்னும் வருதா? சந்தனம், இந்தும் தாவும் பக்கத்தில் பக்கத்தில் வரும். அதே மாதிரி அம்பு, இம்மும் இப்பும் ஒன்றா வருது. தென்றல், இன்னும் ராவும் ஒன்றா வருது. இப்படி ஒரு வேர்டில் இந்த வார்த்தை வந்தாலே அடுத்து இந்த வார்த்தையாக தான் இருக்கும், இந்த எழுத்தாக தான் இருக்கும். ஓகேவா? அப்படி எப்பயுமே இனமாக வர்ற எழுத்துக்கள் பேர் தான் இணை எழுத்துக்கள். ஓகேவா? இதே மாதிரி அடுத்தது இது வந்து மெய் எழுத்துக்கு நம்ம சொல்லிடுறோம். இதே மாதிரி உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் இருக்கு. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, உயிரின எழுத்து இடையின எழுத்து ஆறும், இடையின எழுத்து ஆறுக்கும் ஒரே இனம்தான். இதுக்கு வந்து வேற பக்கத்துல எந்த ஒரு இணை எழுத்தும் வராது. புரியுதா? வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து வந்து இணை எழுத்துன்னு சொல்லிட்டோம், முடிஞ்சுச்சு. அடுத்தது இடையின எழுத்தா இருக்கிற இரு, இல்லு, இவ்வு, இவ்வு, இல்லு, இல்லு, இது எல்லாமே என்ன ஆகும்னா இதுக்கெல்லாமே இணை எழுத்து கிடையாது. அதுக்கு அதுவே தான் இணை எழுத்து, அவ்வளோதான். மிச்சம் இருக்கிறது என்னது? உயிரெழுத்து மட்டும். அப்ப இந்த உயிரெழுத்துக்கள் எப்படி இருக்கும்னா, குறிலுக்கு நெடில் எழுத்தே தான் இணையம். இப்ப ஆ அப்படின்னு எடுத்தா அதுக்கு இணை எழுத்து என்னன்னு கேட்டா ஆ, ஈன்னு எடுத்தா அதுக்கு இணை எழுத்து ஈ, ஊன்னு எடுத்தா ஊ, இப்படிதான். ஓகேவா? ஆனா இதுல ரெண்டு எழுத்துக்கு மட்டும் நம்மளுக்கு குறில் நெடில் இருக்காது. எது எது? ஐ அப்படிங்கிற எழுத்துக்கு ஐ ஐ அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கா? இல்லை, ஒரே எழுத்து தான் இருக்கு ஐ. அதே மாதிரி அவ்வும் ஒன்று தான் இருக்கு. அவ் அவ்வுன்னு ஒரு எழுத்து கிடையாது. ஓகேவா? அதனால அவ்வுக்கும் அப்போ இந்த ரெண்டுக்கும் எது இணை எழுத்தா வரும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இதையுமே இப்படி எழுதி வச்சுக்கோங்க உங்க புக்கில். ஆ ஆ, இ ஈ, உ உ, ஏ ஏ, வரிசையாகவே ஐ ஐயை விட்டுருவோம் நம்ம இப்போதைக்கு. ஓவுக்கு ஓ, ஔ. ஓகேவா? இப்போ இந்த ஐக்கு இணை எழுத்து என்ன அப்படின்னா ஐ ஈன்னு முடியுதா கடைசியில், அதனால ஈ தான் இணை எழுத்து. ஐ ஐ, ஔ ஔ ஊன்னு முடியுதா நம்மளுக்கு சொல்லும்போது வார்த்தை ஊ, அப்போ ஊ தான் இணை எழுத்து. இந்த ரெண்டு மட்டும் தான் இதில் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி எல்லாமே அந்தந்த எழுத்து தான் இணை எழுத்துன்றதுனால நம்ம அப்படியே ஆ வச்சுக்கலாம். ஐக்கும் அவ்வுக்கும் மட்டும் இணை எழுத்து மாறும். இது மட்டும்தான் இதில். புரியுதா? இதில் கடைசியாக நம்மளுக்கு இருக்கிறது என்னது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்தே எதுவும் கிடையாது. புரியுதா? இப்போ எல்லா எழுத்துக்கும் பார்த்துட்டோமா இணை எழுத்து. உயிர்மெய் எழுத்துல கசட தபர, அதாவது வல்லின உயிர்மெய் எழுத்துக்களுக்கு, வல்லின மெய் எழுத்துக்களுக்கு மெல்லின மெய் எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள். அதே மாதிரி இடையின எழுத்துக்களுக்கு இனம் கிடையாது, ஒரே இனம் தான் அது. உயிரெழுத்துக்கள்னு பார்த்தோம்னா குறிலுக்கு நெடில் தான் இணை எழுத்து. ஐக்கும் அவ்வுக்கும் அது சொல்லும் போது எப்படி வருதோ ஐ ஈ அப்படிங்கிற வார்த்தையும் அவ் அப்படிங்கிறதுல ஊ அப்படிங்கிறதும் இணை எழுத்து. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. புரியுதா? இவ்வளவுதான் இந்த டாபிக். இங்க பாருங்க, மெய்யெழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். மேல நான் சொன்னேன் இல்லையா, அதை தான் இங்க பாக்ஸில் பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க. குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்து. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. எப்பயுமே இந்த வேர்டு ரொம்ப முக்கியம், புரிஞ்சு படிச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்பயுமே அது கன்ஃபியூஸே ஆகாது. இங்க பாருங்க, ஒரு சொல்லுன்னு எடுக்கும்போது அதுல வந்து உயிர் எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. ஏதாவது ஒரு இடத்துல ஆவும் ஆவும் சேர்ந்து ஒரே எழுத்தா வந்திருக்கா, ஒரே லெட்டரா, இல்லை ஈயும் ஈயும் சேர்ந்து வந்திருக்கா, இல்லை ஆவும் ஈயும் சேர்ந்து ஏதாவது ஒரு லெட்டர் ஒரு எழுத்து வேர்டு வந்திருக்கா, இப்படி எப்பயுமே உயிர் எழுத்துக்கள் தொடர்ந்து வராது. ஆனா ஒரு இடத்துல மட்டும் வரும். அளபெடையில் மட்டும், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமான ஏதாவது ஒரு நெடில் எழுத்து பக்கத்துல அதுக்கு இனமான ஒரு குறில் எழுத்து வந்து உயிரெழுத்தே அளவெடுத்து வரும்.
ஏன்னா அது வந்து சும்மா ஒரு இனிய ஓசைக்காக பண்றது தானே அளபெடை. ஓகேவா? அது ஒரு மரபுப்படி எழுதுற ஒரு விஷயம் கிடையாது. அந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஓ ஓதல், தூவும், தலீ, அதாவது ஒரு நெடில தொடர்ந்து அதோட குறில் எழுத்தே இனமா வரும். ஒரு நெடில் தூ ஊ தலீ இந்த மாதிரி கூட வரும். இதுவும் அளபெடையில மட்டும்தான், மற்ற எங்கேயுமே ரெண்டு உயிரெழுத்து தொடர்ந்து வராது. இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, தமிழில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஓகேவா? ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து கிடையாது. அப்ப இடையின எழுத்துக்கு இல்லை இல்லை, இடையின எழுத்துக்கு அதுக்கு அதுவே இணை எழுத்து தான். அப்ப அது வந்து இணை எழுத்து இருக்குன்ற அர்த்தத்துல தான் வரும். இணை எழுத்தே இல்லாத எழுத்துன்னு கேட்டா அது ஆயுத எழுத்தை மட்டும்தான் நம்ம சொல்லணும். ஓகேவா? அடுத்தது இதோட லெசனோட புக் பேக் பார்த்துடலாம். இந்த லெசனுக்கு புக் பேக் கிடையாது. மொத்தமே இந்த இயல் இருக்கு இல்லையா, அந்த இயலுக்கு சில எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் லைட்டாக என்னன்னு பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் முன்பு நின்றாலே, கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, தெவிட்டா இன்பம் தந்ததே. இதுல இருக்க இணை எழுத்தெல்லாம் சொல்றாங்க. இதுல பாருங்க, தங்க பாப்பா, சிங்க, பஞ்சு, பண்டம், பந்தல், அந்தந்த எழுத்து தான் அதுக்கு இனமா வருது. ஓகேவா? இதை தான் வந்து நம்மளுக்கு கண்டுபிடிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. இது எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் புக் பேக் எக்ஸசைஸ் படிச்சிருக்கோம்ல, அதனால நம்ம ஒரு தடவை அதை போய் செஞ்சு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் மனப்பாடமா இருக்கும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம் பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம் பெறாத சொல் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல இங்க பாருங்க, கீழே என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மஞ்சள், வந்தான், கண்ணில், தம்பி. நம்ம ஆல்ரெடி படிச்சதுபடி பார்க்கலாம். இஞ்சுக்கு ஜா வந்துருச்சு இணை எழுத்து, இந்து தா இணை எழுத்து வந்துருச்சு, இம்முக்கு பி பா, பாவும் மாவும் பக்கத்துல வந்துருச்சு. இங்க பாருங்க, இன்னுக்கு நீ. அப்ப இடம் பெறாத சொல் அப்படின்னு கேட்டா இதுதான் ஆன்சர், கண்ணில். பழைய புக்ல இந்த இடத்துல என்ன ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா கல்வி அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதுவும் இணை எழுத்து வராததுதான். ஏன்னா இல்லும் வியும் இணை எழுத்து கிடையாது. இந்த கண்ணில்ன்ற இடத்துக்கு பதிலாக கல்வின்னு கொடுத்துருந்தாங்க. அதையும் கூட நோட் பண்ணிக்கோங்க. இது பழைய புக்ல இருந்த ஆப்ஷன். அடுத்தது, தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இப்ப பாருங்க, அந்த வென்றான்ல இந்த ரெண்டு சுழி இன்னுக்கு பக்கத்துல இந்த ரா தான் வரணும். இவங்க இந்த ரா கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் தவறான சொல்.
அடுத்தது இதெல்லாம் பிரித்து கரெக்டாக வந்து எழுத சொல்லியிருக்காங்க. தென்றல் அப்படின்ற இடத்துல இன்னுக்கு பதிலாக என்ன வரும்? 2 சுழி இன் வரும். கண்டம் இந்த இடத்துல 3 சுழி இன் வரும். நன்றி அப்படின்னு பார்த்தா இந்த பெரிய ரா வரும். மண்டபம், மண்டபம் 3 சுழி இன் வரும். ஓகேவா? இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு நினச்சா இதெல்லாம் தேவையில்லை. பட் ஒரு லெசன் நம்ம படிக்கும்போது அதோட புக் பேக் எல்லா எக்ஸசைஸுமே செஞ்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த டாபிக் இன்னும் மைண்டில் நல்லா நிற்கும். அதுக்காக தான். அடுத்தது ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இது எதுலேருந்து வந்திருக்குன்னா திருக்குறள்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். அடுத்தது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவே ஆம் ஆயினல் ஆற்றுணா வேண்டுவது இல். இது வந்து பழமொழி 400 அப்படிங்கிறதுலேருந்து எடுக்கப்பட்டது தான் பழமொழி. இது வந்து ஒரு டாப்பிக்காகவே பின்னாடி ஒரு இதில் நம்மளுக்கு புக்கில் வரும். இங்கே பாருங்க, இது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஔவையாரோட பாடல் படித்தோம் இல்லையா? படித்தவங்க வந்து எங்கே போனாலும் அவங்களுக்கு சிறப்பு, மன்னருக்கு வந்து அவன் இருக்க இடத்துல மட்டும் தான் சிறப்புன்னு சொல்லி அது அதே மாதிரி மீனிங்கில் வர்ற ஒரு பாடல் தான். படித்தவங்க வந்து அவங்க எந்த திசைக்கு போனாலும் அவங்கள எல்லாரும் புகழுவாங்க. அவங்களுக்கு ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா என்னன்னா, கற்றவனுக்கு பாருங்க, ஆற்றுணா வேண்டுவது இல், கற்றவனுக்கு வந்து தேவையான வீடு சாப்பாடோ எதுவுமே தேவையில்லை, போகிற இடமெல்லாமே அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்கில் இருக்கும். இந்த ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. ஓகேவா? அப்போ இந்த பாடல் வந்து ஒவ்வொரு பாடலும் முடியும் போது ஒரு பழமொழியோட முடியும். அது பேர் தான் பழமொழி 400. இந்த இதில் இருக்க பழமொழி வந்து ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறது தான் பழமொழி. இது ஜஸ்ட் புக் பேக்கில் இருக்கிறது. இது வந்து லெசனில் கொடுத்து இது என்ன பாடல் அப்படின்னு கேட்டாங்கன்னா பழமொழி 400ன்னு கண்டுபிடிக்க தெரியணும், அவ்வளோதான். பழமொழி 400 எழுதுனது யாரு? முன்றுறை அரையனார். பின்னாடி படிப்பீங்க, பட் இங்கேயே எழுதி வச்சுக்கோங்க. முன்றுறை அரையனார் பழமொழி 400 எழுதுனது. அடுத்தது இதில் வேற என்ன புக் பேக் கொடுத்துருக்காங்க? இதில் வந்து கொடுத்துருக்க மற்றது பார்க்கணுன்னா தொடர்களை நீட்டு புதிய அதெல்லாம் தேவையில்லை. இது ஏதோ உரையாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க, தேவையில்லை. இது ரொம்ப முக்கியமான ஒன்றுப்பா, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வளர்ச்சி இந்த ஒவ்வொரு நாளும் அந்த டேட்டோட தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு அப்படியே எடுத்து மட்டும் தான் எழுத சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு டேட்டோட சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காமராஜர் பிறந்த நாளை என்ன நாளாக கொண்டாடுறோம்? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். ஓகேவா? கல்வி வளர்ச்சி கல்வி வளர்ச்சி நாள். இது டேட் என்ன அப்படின்னா ஜூலை 15. அடுத்தது டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினம் டேட் வந்து செப்டம்பர் 5. செப்டம்பர் 5. அடுத்தது அப்துல் கலாம் பிறந்த நாள். இதை வந்து என்ன தினமாக கொண்டாடுறோம்? மாணவர் தினம். மாணவர் தினம் டேட் வந்து அக்டோபர் 15. ரொம்ப முக்கியம்ப்பா, டேட்டோட படிச்சுக்கோங்க. இந்த புக் பேக்கில் டேட் அவங்க கொடுக்கல, ஆனால் நம்மளுக்கு கொஷினில் டேட் முக்கியமாக கேட்பாங்க. விவேகானந்தர் பிறந்த நாளை என்ன நாளாக கொண்டாடுறோம்னா தேசிய இளைஞர் தினம். தேசிய இளைஞர் தினம் டேட்டு வந்து ஜான்வரி 12, ஜனவரி 12 தான் விவேகானந்தர் பிறந்த நாள். ஜவஹர்லால் நேரு பிறந்தது வந்து நம்மளுக்கு தெரியும், குழந்தைகள் தினம், சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் தினம். இன்னைக்கு கூட நவம்பர் 13 தான், நாளைக்கு தான் சில்ட்ரன்ஸ் டே, நவம்பர் 14. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும் ரிப்பீட்டடாக. அடுத்தது இங்கே பாருங்கள், கீழே இணை எழுத்துக்களை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. சொற்களை வர இணை எழுத்துக்கள் எது எதுலாம் இருக்குது அப்படிங்கிறது. மண்டபம், ஓகேவா, வண்டு, மங்கை, தந்தம், பஞ்சு, மஞ்சள், வெந்தயம், கம்பளம், குன்று, செங்கடல், தேங்காய். இந்த இதெல்லாமே வந்து அண்டர்லைன் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. வேற என்ன இருக்குது இதில் புக் பேக்கு? ஒரு காமராஜர் இது நடந்த ஒரு இன்சிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இது கேட்க மாட்டாங்க, பட் ஒரு தடவை பார்த்துக்கலாம். காமராஜரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராஜர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராஜர் கேட்டார். இல்லை, நாங்களாத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சுத்தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதை கேட்டதும் மாடியேறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராஜரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதை கேட்டு காமராஜர் மனம் மகிழ்ந்தார்.
அதாவது அவர்கிட்ட போய் காசு கேட்டிருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அடுத்த நாள் அந்த நாங்கள் இதுக்காகத்தான் பணம் கேட்டோம், உண்மையிலேயே ஃபீஸ் தான் கட்டணுன்றதை நிரூபிக்க அந்த பிள்ளைங்க வந்து அந்த ரெசிப்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ உண்மையிலேயே அவங்களோட நேர்மையை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டிருக்காரு. இதுல இருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. காமராஜரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் யாரு அப்படின்னா ஒரு சிறுவனும் ஒரு சிறுமியும், அப்படிதானே? இந்த மாதிரி கொஷின்ஸ் எக்ஸாம்ல வருமா அப்படின்னீங்கன்னா வராது. பட் வந்து இங்கே நம்மளுக்கு புக் பேக்கில் கொடுத்தனால பார்த்துக்கோங்க. சிறுவன் சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறது. அவங்களோட நேர்மையை காட்டுது. நாங்கள் வந்து ஏமாத்தி பணம் வாங்க வரல, உண்மைன்றதை அவங்க நிரூபிச்சாங்க. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராஜர் மனம் நெகிழ்ந்தார். புக்கில் அதாவது பேராகிராஃபில் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜர் வீட்டுக்கு பணம்னா எதுக்கு? தேர்வுக்கு பணம் கட்ட, தேர்வு கட்டணம் வாங்குறதுக்காக வந்தாங்க. காமராஜர் செய்த உதவி வந்து பண உதவி செஞ்சார். ஓகேவா? இதுதான் இந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தது பாருங்க, ஒரு குறுக்கெழுத்து மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் மண்டபம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உள்ளே இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்தது கலைச்சொல் அறிவும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. கல்வி அப்படின்னா எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட். பாருங்க, லிஃப்ட்டுக்கும் எஸ்கலேட்டருக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. மின் படிக்கட்டுனா எஸ்கலேட்டர், ஓகேவா? மின் தூக்கினா லிஃப்ட். மின் அஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், அதாவது சிடி நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு ஃபுல் ஃபார்ம் தான் காம்பேக்ட் டிஸ்க். மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். மின் மின் வர்றதெல்லாம் எலக்ட்ரிக், ஓகேவா? அதனால e book, e library, e magazine இப்படி தான் இருக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல் ஃபார்ம்லேயும் எப்பயுமே ஃபுல் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, வெறும் இ அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து கலைச்சொல் அறிவோம். இதோட இந்த இயல் ஃபுல்லாகவே முடியுது இந்த புக் பேக்கோட. சரியா? நம்ம திரும்ப அடுத்த இயலில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.